அன்புக் குழந்தைகளே, நம் கண்ணுக்குத் தெரியாத அந்த அழகான இரவு வானத்தில் ஒரு ரகசிய உலகம் இருக்கிறது. அங்கே பல கோடி நட்சத்திரங்களுக்கு நடுவே ஒரு விண்மீன் இளவரசி இருந்தாள். அவள் பெயர் மல்லிகை. அவளது உடை முழுவதும் மினுங்கும் நட்சத்திரத் தூளால் செய்யப்பட்டது. அவளுக்கு இரவில் படுத்து உறங்கும் பூமிக்கு ஒளித்தரும் ஆற்றல் இருந்தது. மல்லிகை வானில் பறந்து கொண்டிருக்கும்போது எப்போதும் நிலாவின் மீது அவள் கவனம் இருந்தது. ஏனென்றால் அந்த நிலாவில்தான் ஒரு மாவீரன் இருந்தான். அவன் பெயர் கதிர். அவன் நிலவை ஒளிரச் செய்து இருளில் இருந்து அதை பாதுகாக்கும் வேலையைச் செய்து வந்தான். ஒரு நாள் ஒரு தீய சக்தியால் நிலாவும் நட்சத்திரங்களும் தங்கள் ஒளியை இழக்கத் தொடங்கின. வானம் இருண்டு போனது. மல்லிகை மிகவும் பயந்து போனாள். நிலா மாவீரன் கதிரும் தன் ஒளியை இழந்து வருத்தப்பட்டான். அப்போது மல்லிகை தன் நட்சத்திர ஒளியையும் கதிர் தன் நிலவின் ஒளியையும் ஒன்று சேர்த்தனர். அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் நேசித்தனர். அவர்களின் காதல் ஒரு மகா சக்தியாக மாறியது. அந்த ஒளியின் மூலம் அவர்கள் தீய சக்தியை விரட்டியடித்தனர். நிலாவும் நட்சத்திரங்களும் மீண்டும் பிரகாசமாக ஜொலித்தன. இப்படியாக விண்மீன் இளவரசி மல்லிகையின் அன்பும் நிலாமாவீரன் கதிரின் தைரியமும் சேர்ந்து இரவு வானத்தை மீண்டும் அழகாக மாற்றின. அன்பும் தைரியமும் சேர்ந்தால் எந்த இருளையும் விரட்டி அடிக்கலாம் குழந்தைகளே.